வணக்கம் அன்பர்களே. எனது ஆன்ம சிற்றறிவால் இயற்கை விளக்கமாகிய உங்களின் பேரறிவோடு இணைத்து மகிழ பேராசையுற்றேன். சில சமயங்களில் சாத்தியத்திற்கிடமில்லாத ஆசையும் இனிமையாகத்தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருவேறு பொருள் இருக்கிறது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா ஒரு பக்கம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிற்றறிவு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கடவுள், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரறிவு. இந்த ரெண்டு நிலை இருக்குது. இது ஒரு உதாரணம் ஒன்று சொன்னால் இது கொஞ்சம் புரியும். அது இது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இது வந்து உடல் சார்ந்த விஷயம் கிடையாது. இப்போ இணைத்தல் அணைத்தல் அப்படின்றதுன்னா இரண்டும் வந்து ஒன்றாக இணையிறது அப்படின்றது வந்து ஃபிசிக்கல் கிடையாது. இது இது வந்து நான் இதை எதை பேஸ் பண்ணி இது சொல்கிறதுன்னா அறிவு, விஸ்டம். அது எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு உங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இயக்கம் நடக்குது, ஏதோ ஒரு இயக்கம். சாதாரணமாக ஒரு வந்து ஒரு ஒரு இருசக்கர வாகனம், உதாரணத்துக்கு ஒரு இருசக்கர வாகனம் வந்து எப்படி அது வந்து வேலை செய்யுது அப்படின்றதுக்கான அது ஒரு இயக்கம் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி தெரியாத ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, அதை பற்றி முழுமையாக தெரிஞ்ச இன்னொருத்தர் பக்கத்தில் நிற்கிறாரு. இப்போ தெரியாத ஒருத்தருக்கு வந்து அதை பற்றின விஷயம் எதுவுமே எதுவுமே தெரியாது. அவருடைய அறிவால் வந்து அந்த விஷயத்தை வந்து அணுக முடியாத சூழ்நிலையிலையும் அதை பற்றி அறிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையிலையும் இவர் வந்து எம்டியாக இருக்கார். இந்த அறிவு தெரியாதவர் வந்து எம்டியாக இருக்குது அவருடைய மைண்டில். அது அது ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்றது தெரியாத ஒரு எம்டி எம்டியாக இருக்குது அவருடைய மைண்டு. இன்னாண்ட பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் எல்லாமே அதை அதை உருவாக்கியவரே அவர் தான். அந்த இயக்கம் எப்படி, அந்த வாகனம் எப்படி ஓட வேண்டும், அதை வந்து அந்த எல்லாமே அதில் இருக்கக்கூடியது complex movements, piston movements, engine, oil, lubrication எப்படி போகணும், எப்படி, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ஸோ எல்லாமே இது சம்மந்தமானது எல்லாமே அதெல்லாம் வந்து அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் தான் அதை வந்து க்ரியேட் பண்ணது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இவர் வந்து இந்த அறிவால் அந்த அறிவு சேரும்போது தான் வந்து அது வந்து நமக்கு அந்த அறிவு தெரியாதவருக்கு வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அறிவால் அறிவு இணைக்கிறது அப்படின்றது அதுதான். இதை வந்து நம்ம ஒரு ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் நம்ம அந்த இதை வந்து நம்ம பண்ண முடியும். இது வந்து ஒரு வாகனம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். இதை வந்து இவர் அறிவு இல்லாதவர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்லும்போது அவருடைய மூளை வந்து அவருடைய அறிவு மூலிமா அதை வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அது ஓ இப்படி தான் இது இது நடந்து சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. மெமரியில் ஃபார்ம் ஆகிடுது எல்லாமே. அது பாடியில் ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. பாடி பிரெயினில் தான் ஸ்டோர் ஆகுது எல்லாமே. அது ஒரு இது இது ஒரு பக்கம். இப்போ ரெண்டாவது இது அடுத்த ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் ஸ்ட்ரக்சரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து பல கோடி சிருஷ்டிகளாக வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த பிரபஞ்சத்துடைய இயக்கம். ஸோ இந்த முழு பிரபஞ்சத்துடைய இயக்கமும் வந்து ஒரு ஆன்மா வந்து இதை வந்து அப்படியே புரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது, இது எப்படி நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணுன்னும் போது அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயம். அது அது வந்து இவ்வளோ பெரிய இயக்கத்தை வந்து உங்கள் உங்களுடைய பிரெயின் வந்து மேனிப்புலேஷன் பண்ணி, உங்களுடைய மைண்ட் வந்து மேனிப்புலேஷன் பண்ணி இது எப்படின்றத தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்றது ஒரு பெரிய விஷயம் அது. ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் அது. இதையும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஆன்மாவுக்கு வந்து அது படிப்படியாக அறிவு நிலைகளில் வந்து உயர்ந்து உயர்ந்து மனித தேகம் எடுத்து பின்ன சரியகிரி யோகம் ஞானம் முதலான பயிற்சிகளில் பல கோடி பல சிருஷ்டிகளாக இதெல்லாம் செஞ்சு கிஞ்சு ஒரு கட்டத்துக்கு வரும்போது ஞானத்தில் ஞானம் அப்படின்ற ஒரு பதினாறாவது நிலையில் வந்து இது வந்து பூர்த்தியாகும் போது அந்த பேரறிவு வந்து இந்த சிற்றறிவுக்கு வந்து இதை வந்து புரிய வைக்குது. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இது வந்து இது துவைதம், அத்வைதம், விசிட்டாத்வைத்தம்லாம் வரும். அப்புறம் சுத்தாத்வைதம் இருக்குது. இதிலெல்லாம் வந்து இந்த பிரம்மத்தையும் ஆன்மாவையும் மாயையும் போட்டு அது ஒரு சில கேல்குலேஷன்லாம் போடுவாங்க. ஏன்னா இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா பிரபஞ்சத்தில் வந்துட்டும் துவைதம் மட்டும்தான் இருக்குன்னா துவைதம் மட்டுமே எல்லாரும் சொல்லிட்டு போயிருக்கணும், அத்வைதம் சொல்லியிருக்க மாட்டாங்க யாருமே. அப்போ ஒவ்வொருத்தர் வந்து புரிதலுக்கு ஏற்ற மாதிரி பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த இந்த மாதிரி இருக்குது, கடவுளும் ஆன்மாவும் வெவ்வேறு, அப்புறம் கடவுளும் ஆன்மாவும் ஒன்று தான்றாங்க, அப்புறம் ஆன்மாவுக்குள்ளே இருக்கிறது கடவுள், அதை வந்து ஒரு மாயை வந்து ஒன்று மறைச்சிருக்கு, அந்த மாயை வெளிப்படும் போது உள்ளே இருக்கிற கடவுளே வந்து வெளிப்படுதுன்ற மாதிரியும், அப்புறம் வந்து இந்த மாதிரி சில நிறைய இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் படிக்கும்போது நமக்கே சிலதெல்லாம் கூட குழப்பமாக கூட இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இதுவாக இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை வந்து அந்த பேராற்றல் வந்து அந்த சிற்றறிவாக ஆன்மாவை வந்து தயார் பண்ணி பல சிருஷ்டிகளாக தயார் பண்ணி அது வந்து இந்த பிரபஞ்ச இயக்கத்தில் வந்து புரிய வைக்குது. எப்படின்னா, தான் வந்து இத்தனை கோடி சிருஷ்டிகளாகவும் தான் யார், தான் என்ன நிலைகளை எல்லாம் கடந்து வந்தோம், தனது அனாதி நிலை என்ன அப்படின்றத வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த பேர பேரறிவுள்ள அந்த இயற்கை உண்மை வந்து அந்த சிற்றறிவுள்ள ஆன்மாவுக்கு வந்து விளக்க முயற்சி பண்ணுது, விளக்குது. அது வந்து விளக்கமும் பெறுது. அந்த விளக்கம் பெறும்போது தான் வந்து ஞானம் வந்து பூர்த்தியாகுது, முழுமையான ஞானம் வந்து பூர்த்தியாகுது. ஸோ நன்றி.